கடவுள் இருக்கான் குமார்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சிஎஸ்கே டீமுக்கு ஒரு மிகப்பெரிய அருள் கொடுத்துருக்காருங்க. நம்ம லைஃப்பில் ஜில்லாக இருந்தோம்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லதே அமையும். அந்த மாதிரி பிசிசிஐ ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. சீனியர் பிளேயர்கள் அனைவருமே சச்சின் டெண்டுல்கர், சுனில் கவாஸ்கர் அண்ட் வீரேந்தர் சேவாக் அனைவருமே, கபில் தேவ் உள்பட, அதாவது களத்தில் வந்துட்டு விராட் கோலியோட பிஹேவியர் அனிமல் மாதிரி இருக்குது. அதாவது இது மிகப்பெரிய ஆபத்து நேரக்கூடும். ஏன்னா senior player MS Dhoni, Virat கோலியை உருவாக்குனவர் MS dhoni ங்க. அவர் முன்னாடியே virat kohli தையாதக்கா தையாதக்கான்னு குதிக்கிறாரு, ஆணவமாக செயல்படுறாரு. நேற்று வந்துட்டு மேட்ச் முடிஞ்ச பிறகு, நேற்று முந்தா நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு கை சேக் கூட பண்ண வரலங்க. dhoni ரொம்ப நேரம் நின்னாரு. வெற்றி மத மேலே வந்துட்டு குதிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு MS dhoni dressing room போயிட்டாரு. டக் அவுட்டில் அந்த RCB பிளேயர்களுக்கு கை கொடுத்துட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, 3 இல்லீகல் மூவ் பண்ணியிருக்காங்க அந்த மேட்ச்சில் வந்துட்டு. எப்படி இந்த படையப்பா படத்தில் கூட ஒரு காமெடி இருக்குது, மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் போட்டிருக்கிற ட்ரெஸ் என்னோடதுன்னு ரஜினிகாந்த் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி நடுவர்கள் வந்துட்டு உப்புக்கு சப்பாக இருந்தாங்க. அவங்க வென்யூனால, அவங்க ஊர்னால நடுவர்களை வந்துட்டு மிரட்டி ஒவ்வொரு தீர்ப்பையும் வாங்கினாங்க. ஃபர்கூசன் வந்துட்டு தலைக்கு மேலே 2 நோ பால் போட்டார். இது நோ பாலே கிடையாதுன்னு வாதாடினாங்க விராட் கோலியும் சரி அண்டு RCB பிளேயர்களும் சரி. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறனும். இதற்கு முன்பு இதே சீசனில் ஒரு மேட்ச்சில் கிரீஸை விட்டு இறங்கி பேட் பண்ண வந்திருப்பாரு, நோ பால் போட்டிருப்பாங்க. அது கொஞ்சம் இடுப்பு கீழே தாங்க போயிருக்கும். இது எப்படா நீ நோ பால் கொடுக்கலான்னு சொல்லிட்டு குப்பைத்தொட்டியை உடைச்சாரு. 4வது நடுவரை அடிக்கவே போனார். உங்களுக்கு தெரியும், இவங்க வைக்கிறது தான் சட்டமாக இருக்குது, ஓகேவா? அதாவது வலிமை உள்ளவன் வைக்கிறதெல்லாம் சட்டம் ஆகக்கூடாதுன்னு எம்ஜிஆரே பலமுறை மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. மக்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இவர் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காரு. தலைக்கு மேலே 2 நோ பால் போகிறாரு. அப்போ ஆடுகளம் வந்துட்டு ஈரப்பதமாக இருக்குது, அதனால வந்துட்டு கை வழுக்க தான் செய்யும். இதை நீங்கள் எப்படி நோ பாலை கொடுக்கலாம், இல்லாட்டினா வந்துட்டு மேட்சை நிப்பாட்டுங்கய்யா அப்படின்னு 2 பேருமே வந்துட்டு வாதாட எப்பயுமே கங்கை உடம்புல போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காருங்க. அதுதான் மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. dhoni யை மதிக்கவே இல்லைன்னு வைங்களேன். அதுதான் அந்த மனுஷனே போங்கடா நீங்களும் வெண்ணைகளும் சொல்லிட்டு அவர் ட்ரெஸ்ஸிங் ரூம் போயிட்டார், கை அண்ட் செக் பண்ணாமல். ஏன்னா இவங்க வரவே இல்லை, ஓகேவா? சேம் டைம் dhoni அவுட்டான பந்து வந்துட்டு Yash Dayal நோ பால் போட்டிருக்க கூடும்னு ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அது குறித்து ஒரு 3 வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க. அண்ட் dhoni முதல் பந்தில் சிக்ஸர் அடிச்சிருப்பார் இல்லையா, லாஸ்ட் ஓவர், அந்த பால்ல தான் எடுத்து பவுலிங் போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு சாதகமாக புது பாலை கொண்டு வந்து ஸ்விங் ஆகும், கிரிப் கிடைக்கும், அந்த மாதிரி சாதகமாக செயல்படுத்திட்டாங்கன்னு வைங்களேன். நடுவர்கள் வந்துட்டு ஓப்பனாக பிசிசிஐடம் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் நோ பால் கொடுத்தா இது என்ன நோ பாலான்னு கேட்குறா, நாங்கள் ஒய்டு கொடுத்தா இது என்ன ஒய்டான்னு கேட்குறான், நாங்கள் பாலை மாற்றணும்னு சொன்னால் ஏன் மாற்றணும் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. இப்படி எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒவ்வொரு கேள்வி கேட்குறாங்க, ஆணவமாக செயல்படுறாங்க. இங்கே நாங்கள் நடுவரா இல்லை virat kohli நடுவரா, RCB team வந்துட்டு நடுவரா, எங்களுக்கு வந்துட்டு இது தெரிஞ்சே ஆகணும். virat kohli வந்துட்டு அத்துமீறி போகிறார். அதாவது யாருக்குமே மரியாதை கொடுக்கறதில்ல, சின்ன பிளேயராக இருந்தாலும் சரி பெரிய பிளேயராக இருந்தாலும் சரி. இது இன்னைக்கு வேணா ஜில்லா இருக்கலாம், ஆனால் எதிர்காலத்தில் ஆபத்தாக முடியும். ஏன்னா பிளே ஆஃப் தொடரில் கௌதம் கம்பீர் டீம் இருக்குது. அப்போ கௌதம் கம்பீர் முன்னாடி இது கொதிச்சு இப்படி கத்திக்கிட்டு இருந்தாருன்னு வைங்களேன், மிகப்பெரிய எராராக ஃபைட்டாக வாய்ப்பு இருக்குது. இதை பிசிசிஐ புரிஞ்சுக்கிறனும், அவரை கண்ட்ரோல் பண்ணணும் அவர் கோபத்தை. ஏன்னா கோபத்தில் தாங்க ஒரு மனுஷன் கொலை கூட பண்ணுவான். கோபத்தில் நம்ம மூளை வந்துட்டு ஒரு வித்தன் 5 செகண்ட் வந்துட்டு வேலை செய்யாதாமா, இது மருத்துவ ரிப்போர்ட்டே சொல்லப்படுகிறது. ஓகேவா? அப்போ இவர் தினம் தினம் கத்திக்கிட்டே இருக்காருன்னு வைங்களேன், ஒவ்வொரு நிமிடமும் அவர் மண்டை வந்துட்டு செயலிழந்து தாங்க அங்கே நிற்கிது. அதாவது ஆன் the ஃபீல்டில் ஃபீல் பண்ணும்போது. ஓகேவா? இதைத்தான் வந்துட்டு நடுவர்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவரோட கோபத்தை குறைக்கணும், கண்ட்ரோல் பண்ணணும். இது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆபத்து. அப்போ வந்துட்டு ஆர்சிபிக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுங்க, ஒரு பாயிண்டை கூட குறைக்கலாம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இல்லீகல் மூவ் பண்ணியிருக்காங்க. dhoni க்கு ஒரு ஃபர்குசன் நோபால் போட்டிருப்பார் இல்லையா தலைக்கு மேலே, அதுக்கு முன்னாடி ஒரு நோபால் போட்டிருப்பார். இதே மாதிரி அவ்வளோதான், உனக்கு பவுலிங் போட முடியாது, நீ வெளியேறிடுன்னு நடுவர்கள் சொல்லியும் எதுக்குடா அவன் வெளியேறணும், எதுக்கு அவன் வெளியேறணும், இங்கே ஆடுகளத்தில் தண்ணியாக இருக்குல்ல அப்படிதான் போட முடியும், இல்லாட்டினா மேட்சை நிப்பாட்றா, நல்லா நோட் பண்ணணும். இதைத்தான் ஆரம்பத்திலேயே dhoni சொல்லிட்டாரு. பவுலிங் போடுறது மிகப்பெரிய கடினம், செகண்ட் பவுலிங் போடுறதும் சரி பேட்டிங் பண்ணுறதும் சரி, இந்த மேட்ச் நடக்கிறது நல்லா இருக்காது. அப்போ நாங்கள் மட்டும் பேட் பண்ணோம், உங்களுக்கு தனி ரூல்ஸானு இவர் தான் பேட்டிங் பண்ண வர சொன்னார். அப்போ இவரே வந்துட்டு ஆடுகளம் தனியாக இருக்குது, அப்படி தான் நோபாலாக போட முடியும், இல்லாட்டினா மேட்சை நிப்பாட்டு ஜெயிக்கிற மாதிரி வந்தவொன்னே அவர் ரூல்ஸை பாருங்கள் அவங்களுக்கு ஏற்றவாறு மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. சீனியர் பிளேயர்கள் சச்சின் டெண்டுல்கர், சுனில் கவாஸ்கர், கபில் தேவ் என்ன சொல்கிறாங்கன்னா, வெற்றி வந்துட்டு மிகப்பெரிய ஆணவத்தை ஏற்றி விடும் தலைக்கு, அந்த ஆணவத்தில் தான் இவர் துள்ளிக்கிட்டு இருக்காரு, அந்த ஆணவத்தை வந்துட்டு அடக்கணும். virat kohli நல்ல பிளேயர், அதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. ஆனால் அந்த கோபத்தை குறைக்கணும். ஏன்னா அவரை ஃபாலோ பண்ணுறவங்க அதிக பேர் கோபத்தினால என்னென்னமோ நடக்குங்க. நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேற்றுன்னு வருது, முந்தா நேற்று சிஎஸ்கே ஃபேன்ஸை வெளியே வந்தவுடனே RCB ஃபேன்ஸ் வந்துட்டு என்னென்ன சைகை காட்டி கேலி பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்கன்னு தெரியுமா? இதெல்லாம் யார்கிட்ட வருது? virat kohli கிட்ட இருந்து தான் வருது. பட் இதுக்கெல்லாம் ஒரு கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு வர்ற புதன்கிழமை வந்துட்டு eliminator மேட்ச்சில் RCB மோதுற மாதிரி இருந்ததுங்க. இப்போ ஒரு மிகப்பெரிய பூதாகரம் ஆயிருக்கு. நடுவர்களை மதிக்கவே இல்லையாமாங்க. மிரட்டி மிரட்டி பீஃப் வார்த்தையில் திட்டி திட்டி ஒவ்வொரு தீர்ப்பையும் அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தியிருக்காங்க. மேலும் ஆன் the கிரவுண்டில் அனிமல்ஸ் மாதிரி செயல்படுறாரு. ஓகே, எல்லாத்தையுமே மறந்துட்டானுங்கன்னு வைங்களேன். dhoni க்கு லாஸ்ட் மேட்ச்சு ஃபேர்வெல் மேட்சாக கூட இருக்கலாம். அவருக்கு ஒரு மரியாதை கொடுப்போம், கடைசி நேரத்தில் ஹை அண்ட் சேக் பண்ணுவோம்னா அவனுங்க பாட்டுக்கு வெற்றியை பார்த்தீங்கன்னா ஆணவத்தில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. dhoni இருக்கிறதே மறந்துட்டாங்க. இதெல்லாம் என்னங்க பிஹேவியர்? இதைத்தான் நான் சொல்லலைங்க, என் மேலே கோவப்பட்டுறாதீங்க. சீனியர் பிளேயர்கள் இந்த குற்றம் சாட்டியிருக்காங்க, நடுவர்கள் உள்பட குற்றம் சாட்டியிருக்காங்க. நாங்கள் நடுவர்களாகவே செயல்படலாம், RCB மேட்ச்சில் வந்துட்டு ஒன்று நடுவர்களை எடுத்துருங்க அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. இது மேலும் மேலும் புகார் போகும்போது பிசிசிஐ என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஆர்சிபிக்கு ஒரு பாயிண்ட் குறைக்கலாம் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா ஏகப்பட்ட இல்லீகல் மூவ் நடந்திருக்கு. இப்போ நடுவர்கள் வந்துட்டு அதே பால்ல தான் போடணும்னு சொன்னால் எங்களுக்கு புது பால் வேணும்னு வாதாடுறது, இல்லாட்டினா பவுலர்கள் வந்துட்டு பந்து வீச முடியாதுன்னு வாதாடி இருக்காங்க கடைசி ஓவர்லாம். அதுதான் மிகப்பெரிய அட்வான்டேஜ் அமைஞ்சதுன்னு டிகேவே மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்படி ஏகப்பட்ட இல்லீகல் மூவ் பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். அதாவது அதிகாரத்தை வச்சு அடிமைத்தனம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி அடிமைத்தனம் பண்ணியிருக்காங்க. இதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்கும் விதமாக
அதாவது RCB டீமுக்கு வந்துட்டு ஒரு பாயிண்ட் குறைக்கப்படலாம் என
ஒரு நல்ல செய்தி வந்திருக்குங்க. கடவுள் இருக்காங்க குமார், நல்லவங்களை ஆண்டவன் சோதிக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு நற்செய்தி வந்திருக்கு. எல்லா ஃபேன்ஸ் அனைவருமே ஹாப்பியாக இருங்க. வர்ற புதன்கிழமை eliminator ரவுண்ட் நடக்குது. லீக் சுற்று போட்டி நேற்றோட முடிஞ்சிருச்சுங்க. ஆர்ஆரோட RCB மோதுற மாதிரி இருந்தது. குவாலிஃபயர் 1ல் எஸ்ஆர்ஹெச்சும் கேகேஆரும் மோதுற மாதிரி இருந்தது. அது கன்ஃபார்ம்டு. ஆனால் eliminator ரவுண்டில் RCBக்கு பதிலாக சிஎஸ்கே மோதுவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த ரீசனால் எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பியாக இருங்க. மெழுகுபத்தி கொஞ்ச நேரம் தான் வெளிச்சம் கொடுக்கும், அதுக்கப்புறம் அது அழிஞ்சிரும். அந்த மாதிரி virat kohli அழிஞ்சிருக்கார் என்றே சொல்லலாம். அதே மாதிரி ஜில்லா இருக்கிறவங்களுக்கு தோத்தாலும் வெற்றி தேடி வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி dhoni க்கு பிளே ஆஃப் போகிற மாதிரி போயிட்டு இப்போ மீண்டும் திரும்ப வந்திருக்கு என்றே சொல்லலாங்க.